வணக்கங்க. நம்ம ரோபோடெக்கோட ஃப்யூச்சர் ஏஐ ட்ரேடிங்க்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. லிங்க் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு Robotech education dot com slash futures அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கிறீங்க. எடுத்தோடனே உங்களோட இன்வைட் கோட் கேட்கும். உங்களோட யூசர் ஐடி, அதாவது ஆப்போட யூசர் ஐடி, அதை வந்து போட்டுக்கிறீங்க. கேஎஸ்டிடின்னு போட்டுக்கிறேன். சென்ட் ஓடிபி கொடுக்குறோம். நம்மளோட ரிஜிஸ்டர்ட் மெயில் ஐடிக்கு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம ஆப் யூஸ் பண்ணிகிட்ருப்போம் இல்லைங்களா, அந்த ரிஜிஸ்டர்டு இமெயில் ஐடிக்கு வந்துட்டு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி வந்து நம்ம பார்க்குறீங்க. அந்த ஓடிபி வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல கீழே என்ட்ரி பண்ணுறீங்க. நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஒரே செகண்ட், ஓடிபி போட்டுட்ருக்கிறேன். Five zero six. Okay, verify O T P கொடுத்துட்டோம். உள்ளே போயிடுச்சு. இப்போ என்ன கேட்டிருக்கிறாங்க, பினான்ஸ் ஃபண்டிங் வேலெட்டில் நம்மளோட கேபிட்டல் ப்ரூஃப் ஆயிரத்தி அறநூறு டாலர் அப்படிங்கிற ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சூஸ் ஃபைல் கொடுக்குறோம். நேராக வந்து மீடியா பிக்கர் கொடுக்குறோம். இதில் வந்துட்டு பினான்ஸோடைய ஸ்க்ரீன்ஷாட் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்துருப்போம். ஃபோட்டோஸில் போனோம்னா இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தீங்கன்னா தெரியும். அதில் ஓப்பன் பண்ணினீங்கன்னா இந்த இடத்துல டுடேங்கிற இடத்துல வந்திருக்கும், பினான்ஸ் வந்திருக்கும். ஆயிரத்தி அறநூறு டாலர். என்ன கேபிட்டல் இதில் எதை டிஃப்ரென்ஷியேட் மறுபடியும் எதை சேஞ்ச் பண்ணால் அது சொல்லக்கூடிய அந்த டாலர் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை லோட் கொடுத்துட்டீங்க, அப்ளை ஆகிடுச்சு. அடுத்தது Royal Q revenue and rank screen recording அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறோம். அப்லோட் கொடுக்குறோம். சூஸ் ஃபைல் கொடுக்குறோம். அதில் வந்துட்டு ஆல்ரெடி வந்து ராயல் கியூ ரெக்கார்ட் பண்ணது இருக்குது. ராயல் கியூவை எந்த இடத்துல எப்படி ரெக்கார்ட் பண்ணணுங்கிறத இப்போ லைவாக காமிச்சிடறேன். நேராக ராயல் கியூ ஓப்பன் பண்ணுறீங்க. நேராக வந்துட்டு ஹோம் பேஜுக்கு வந்துடும். சாரி, ஹோம் பேஜுக்கு ஹோம் பேஜுக்கு வந்த உடனே ரெவென்யூ ரெவென்யூ டீட்டெயில்ஸை டச் பண்ணிவிட்டு உங்களோட இன்கம்மை காமிச்சிடுறீங்க. இதில் ஐநூறு டாலர் மினிமம் ஐநூறு டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கணும். இந்த அக்கௌண்ட் not eligible. But நான் அப்ளை பண்ண போகிறது எலிஜிபிளான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் we do ஆகிட்டிங்களா, பத்து பேர்த்துக்கு மேலே we do ஆகிட்டிங்களா அப்படிங்கிற ரேங்க் மிடில் அப்படின்னு இருக்கக்கூடிய மேலே இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் ரெக்கார்டில் நமக்கு தெரியணும் ரேங்க்கு. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை வந்து இங்கே எங்கே லோட் பண்ணுறீங்க, வெப்சைட்டில் லோட் பண்ணுறீங்க. ராயல் கியூ ரெவென்யூவுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் லோட் பண்ணுறீங்க. லோட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுக்குறீங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் லோட் ஆகுது. அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. எலிஜிபிலிட்டி சிட்டாரியான்னு இருக்குது இல்லைங்களா, கிரிட்டரியா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு கிளாசிக் கஸ்டமர்னு ஐநூறு டாலர் ஏர்ன் பண்ணி ஒரு பத்து பேர்த்துக்கான ட்ரெயினராக இருக்கிறவர். இரண்டாவது பத்து பேர்த்துக்கான trainer and above V two V three V four V five V six எல்லாருமே எலிஜிபிள். இது ரெண்டில் எதில் வரோங்கிறத பார்த்துட்டு நான் அப்ளை பண்ணக்கூடியவர் வந்துட்டு we do அப்படிங்கிற ரேங்கில் இருக்கக்கூடிய இருபது பேர்த்துக்கு மேலே ட்ரெயினராக இருக்கிறவர். I understand uncertain market nature of future market அதில் டிக் போட்டு அடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஆல் டிக் பாக்ஸும் மேண்டேட்டரிங்க. ஏபிஐ ராயல் கியூவில் வந்துட்டு ஏபிஐயில் வந்துட்டு ஃபினான்ஸில் ஃப்யூச்சர் மார்க்கெட்டுக்கு ஃப்யூச்சர் ட்ரேடிங்க்கு ஏபிஐயில் எனேபிள் பண்ணியிருக்கிறோமா, டிக் பாக்ஸ் போடுற டிக் பண்ணியிருக்கிறோமாங்கிறத பார்த்துட்டு எல்லாத்துக்கும் டிக் போட்டுட்டு I declare maintain proper capital and backup fund in future trade அதுக்கும் டிக் போட்டுட்டு எப்போ வேணாலும் நம்மளோட ஃப்யூச்சர் ட்ரேடிங்கோட ட்ரேடர்ஸோட கோச்சஸ் வந்துட்டு வீடியோ காலில் நம்மளோட கேபிட்டலையும் வீடியோவில் ஷேர் பண்ணி, வீடியோ காலில், வாட்ஸ்அப் வீடியோ காலில் ஷேர் பண்ணி காமிக்கிறதுக்கு நான் டெக்ளேர் பண்ணிக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கான டிக் போட்டுட்டு உங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டையும் கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணி நம்மளுடைய டெக்னிக்கல் டீமுக்கு நம்ம ஷேர் பண்ணோம்னா தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நான் கரெக்டாக ஷேர் பண்ணுவேன்னு சொல்லி உறுதியாக சொல்லிவிட்டு சப்மிட் கொடுத்துடும். சப்மிட் கொடுத்தோடனே அப்ளிகேஷன் சப்மிட்டட், சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டடுன்னு வந்துருச்சுங்க. வெரி சிம்பிள், இவ்வளோ தான் நம்ம அப்ளை பண்ணுறது. Thank you so much.